Hi friends, உங்களையும் சரி என்னையும் சரி நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு சின்ன பொருள் தான். ஸோ அது வேற எதுவும் இல்லை, ஸோ அந்த phone தான். ஸோ என்கிட்டயே ரெண்டு phone இருக்குது. ஒன்று வந்து ஓப்போ ரினோ, நம்மகிட்ட விவோ. ஸோ உங்கள்கிட்ட எத்தனை phone இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோனோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டெலிஃபோன் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி அலெக்சாண்டர் கிரகாம் பெல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஒருத்தர் பேசுவோம், பக்கத்தில் கேட்குற மாதிரி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுலேருந்து இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுறது ஃபோன் வந்து இங்கேருந்து நம்மள வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்க ஈஸியாக கனெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளோட டெக்னாலஜி வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபோனில் நிறைய அட்வான்டேஜஸும் இருக்குது, அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு அட்வான்டேஜஸ் பார்க்கலாம். என்னென்னா ஈஸிலி கம்யூனிகேட். இப்போ வந்து நம்ம ஒரு விஷயம் அந்த காலத்தில் ஏதோ பிரச்சனை, ஸோ யாரோ ஒரு பிரச்சனைனா நேரில் போய் தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் ஸோ ஃபோன் எடுத்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. அது வந்து ஈஸிலி கம்யூனிகேட்டு. அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் நம்ம இங்கேருந்து ஃபோன் மூலிமா கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஒரு இடத்துக்கு இப்போ ஒரு கோயில் வந்து ஸோ இப்படி தான் இருக்குன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. இப்படி அந்த கோயில் பற்றி போட்டால் ஃபுல் டீட்டெயிலும் வந்தது. அது ஒரு அட்வான்டேஜ். செகண்ட் அட்வான்டேஜ் வந்து டைம் ஸ்பெண்டு. ஸோ ஒரு phone இருந்தால் போதும். ஸோ வேறு எதுவுமே இதில் சாப்பாடு கூட ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஒரு phone இருந்தாவே குறைஞ்சது பத்து மணி நேரம் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நானே ஒரு காலத்தில் வந்து phone வந்து எட்டு மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து பப்ஜி கேம் விளாண்டுட்டு இருந்தேன். ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து வந்து ஸோ ஈஸிலி லொக்கேஷன் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மேப் இருக்குது. ஸோ ஏதோ ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னா நம்ம மேப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அட்வான்டேஜஸும் இருக்கிற மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ அட்வான்டேஜஸ் சொன்னால் அதே டைம் ஸ்பெண்டு தான் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ டைம் ஸ்பெண்டு, ஸோ நம்ம ஃபோன்லேயே அதிக நேரம் யூஸ் பண்ணுறதுனால ஸோ நம்மளோட என்வாயன்மெண்ட்டில் என்ன நடக்குது, ஸோ அது எல்லாமே நம்மளால் ஈஸியாக கான்சன்ட்ரேஷன் குறையும். ஸோ நம்மளோட கண்ணு ஹெல்த்து ஹெல்த் வந்து என்னென்னா ரொம்ப பாதிப்பாகும். ஸோ என்னதான் ஹை ஃபில்ட்ரு போட்டு யூஸ் பண்ணால் கூட அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அதே மாதிரி ஃபோனை பாருங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்ணுக்கு ரெஸ்ட் விடுங்க. ஸோ ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செகண்ட் வந்து ரெஸ்ட் விடுங்க, வேறு டைரக்ஷன் வேறு ஏதோ பாருங்க அப்படிம்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை யூஸ் ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ யூஸ் பண்ணுங்க, ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து கண்டென்ட் நான் நெக்ஸ்ட் கண்டென்ட்ல உங்களை மறுபடியும் பார்க்குறேன். ஸோ இந்த கண்டென்ட் எதுக்குன்னா, ஸோ phone தான் எல்லோரும் யூஸ் பண்ணுற phone வச்சு ஒரு கண்டென்ட் போடலாம் தான். ஸோ thanks for வாட்சிங். So thank you. So அப்படியே அடுத்த வீடியோ நீங்கள் ஃபோனில் தான் பார்ப்பீங்க. ஸோ நானும் தான் ஃபோனு தான் பார்ப்பேன். ஸோ phone பார்க்கலாம், phone பார்க்கலாம், அளவாக பாருங்கள். So thank you for வாட்சிங். Thank you. Bye.